சிவனின் பின்னால் லிங்கோத்பவர், சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிய நேரம் இதுதான் வழிபாட்டுக்கு சிறந்தது. பொதுவாக சிவன் கோவிலுக்கு பக்தர்கள் அனைவரும் பிரதோஷ தினத்தன்று அதிகம் சிவன் கோவிலை நாடி செல்வார்கள். பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு செல்வதெல்லாம் சரிதான். ஆனால் உங்கள் வேண்டுதல் எதுவோ அதற்கென்று கிழமைகள் இருக்குமா? அந்த கிழமைகளில் நீங்கள் சிவனை வழிபட்டால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறிவிடுமா? கோவிலுக்கு செல்வதற்கு நேரம் காலம் பார்க்க கூடாது என்பார்கள். இருந்தாலும் நாம் செல்லும் கிழமை, திதி, நட்சத்திரம், காலம் ஆகியவற்றிற்கும் அந்த கோவிலுக்கு செல்லும் நாள் கிடைக்கும் ஆகியவற்றிற்கும் நிறைய தொடர்பு உண்டு என சொல்லப்படுகிறது. சிவனுக்கு உகந்த காலங்களில் முக்கியமானது பிரதோஷ காலம் ஆகும். பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் 3.75 நாழிகையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின் 3.75 நாழிகையும் ஆகும். பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீர் அணிந்து கோவிலுக்கு சென்றால் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறலாம். தரித்திரம் ஒழியவும் நோய் தீரவும் கெட்ட நோய்களின் துயர் மடியவும் பிரதோஷ வழிபாடு சிறந்ததாகும். அதே போல மற்ற நாட்களை விட பௌர்ணமி நாட்களிலும் சிவ வழிபாடு மேற்கொள்ளலாம். நந்தி ஒரு பசு வடிவம் கொண்ட நந்திகேஸ்வரர் சிவபெருமானின் வாகனமாகவும் பாதுகாவலராகவும் விளங்குகின்றார். இன்றும் சிவபெருமானை தரிசிப்பதற்கு முன் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே பார்க்கும் பழக்கம் உண்டு. இதற்கு கொம்புகளுக்கு காரணங்கள் உள்ளன. அதேபோல் சிவனுக்கும் நந்திக்கும் இடையில் செல்லக்கூடாது என்பதும் சிவாலயத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதியாகும். பொதுவாக சிவபெருமான் எப்போதும் தாண்டவம் ஆடுபவர்தான். அவர் பிரதோஷ வேளையில் ஆனந்தமாக நடனமாடுவார். இதை முதன் முதலாக நந்தி தேவர் பார்த்தபோது அவர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். இதனால் அவர் உடல் பருத்து கொண்டே போனது. ஆனால் அது தெரியாத சிவபூத கணங்கள் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவனை பார்த்து தரிசித்தன. இதன் காரணமாக பிரதோஷ வேளையில் நந்தியின் கொம்புகளுக்கு நடுவழியாக சிவனை தரிசிக்கும் வழக்கம் ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் சிவபெருமான் ஒளிவடிவில் காட்சி கொடுத்த நாள் சிவராத்திரி. அப்படி சிவன் விஸ்வரூப தரிசனம் கொடுத்த காலம். அதை நினைவுபடுத்தும் விதமாக கொடுத்த எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் சிவலிங்கத்திற்கு பின்புறம் லிங்கோத்பவர் இடம் பெற்றிருப்பார். சிவனை அந்த நேரத்தில் நாம் வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் பஸ்பமாகும். சௌக்கியமாக வாழ ஒரு வழி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும், வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும் என்பது உறுதி. ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை அன்று செய்தால் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் விலகி தைரியம் ஏற்படும். திங்கட்கிழமையில் சிவனை நினைத்து விரதம் இருந்தால் எவ்வளவு மனக்கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கும். திங்கள் கிழமையில் வரும் அமாவாசை நாளில் ராகு காலத்தில் சிவனை தரிசனம் செய்தால் குழப்பமான சூழ்நிலைகள் மாறும்.
செவ்வாய்க்கிழமை சிவபெருமானை நினைத்து அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டால் பிறவி பிணியிலிருந்து விடுபடலாம் என்று கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை அன்று வரும் யமகண்ட செவ்வாய் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். புதன்கிழமை மனதார சிவபெருமானை நினைத்து வழிபட்டால் நாம் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும். அந்த நாளில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தொழில் உத்தியோகம் வளர்ச்சி, உயர் பதவி கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் சிவபெருமானை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம். வியாழக்கிழமை இரவு சுவாமி பள்ளி அறைக்கு எழுந்தருளும் நேரத்தில் செய்தால் இணையில்லா செல்வம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பிரதோஷ நன்னாளில் பிரதோஷ பூஜையை தரிசித்தால் சுக்கிர யோகம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் சிவனை வழிபட்டால் கடன், தரித்திரம் முதலான பொருளாதார சிக்கல்களும் பிரச்சனைகளையும் நீங்கும். சனிக்கிழமை சிவனை வழிபட்டால் சனி பிரதோஷத்தினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடலாம். ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் கலைந்துவிடும். இப்படி உங்கள் வேண்டுதல் இதில் எந்த கிழமையோ அந்த கிழமை சிவன் கோவிலுக்கு சென்று தேவையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மேலும் கோவிலுக்கு செல்லும் பொழுது முழு மனதுடன் பக்தி வழிபாட்டுடன் செல்ல வேண்டும். சிவன் என்றாலே அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கோவிலில் கொடுங்கள். சிவனுக்கு விபூதி அபிஷேகம் மிகவும் சிறப்பு.